இந்த காரகத்துவம்னா என்ன அப்படின்னா, சூரியன்னா தன்னம்பிக்கை நாயகன். சூரியன் ஒருத்தருக்கு வலுவா இருந்தார்னா நல்ல தகப்பன் இருப்பார். இதனுள் இது இருந்து செயல்படுகிறது அப்படிங்கிறது பேர் தான் காரகத்துவம்னு பேர். சந்திரன்னா மனம், உயிர் காரகத்துவம் தாய். செவ்வாய்னா வீரம், உயிர் காரகத்துவம் சகோதரன். புதன்னா புத்திசாலித்தனம், அறிவு, மெமரி பவர், ஞானம், எல்லாத்துக்குமே நரம்பு, உயிர் காரகத்துவம் மாமா. குரு அப்படின்னா குழந்தை, உயிர் காரகத்துவம். ஜட காரகத்துவத்தை பொறுத்த வரைக்கும் பணம், பொருளாதாரம், முன்னேற்றம் எல்லாத்தையும் கொடுக்கறது. பணம்னு ஒரு விஷயத்தை எடுத்துட்டு குரு வலுவா இருக்கணும். குரு இருந்தாதான் பணம்ங்கிற விஷயம் வரும். ஏன்னா தனகாரகன் அவர் தான். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் லக்ஸுரியான சொகுசு வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஆடம்பரமான கார், சொகுசு வீடு, இப்படி எல்லா விதமான சுகத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு மனிதனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அனைத்து பொருளுமே சந்தோஷம் கொடுத்தா ஜடக்காரகத்துவத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் தான் வருவார். உயிர் காரகத்துவம் மனைவி, கணவன், தாம்பத்திய வாழ்க்கை. சனியை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு முதன்மையான காரகத்துவமா இருக்கக்கூடிய முதுகு தண்டுவடம், எலும்புகள், மயிர்கால்கள், கண்ணுடைய கருவிழி அத்தனையும் இயக்கிறவர் சனிதான். சனியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வலுவா இருந்தாதான் வயசான காலத்துல காலை சாட்சி சாட்சி நடக்க மாட்டாங்க. சனி ஒருத்தருக்கு அஸ்தங்கமாகி கெட்டு போயிருச்சுன்னா வயோதிக காலத்துல ஒரு 60 வயசுக்கு மேல முட்டுக்கள் தேய்மானம் ஏற்படுறது, ஒரு வயோதிக காலத்துல எலும்புகள் நொறுங்கி போறது, கீழே ஒன்று கால் உடஞ்சு போயிடுறது, இதெல்லாம் என்ன காரணம்னா சனி தன்னுடைய கதிர்வீச்சுக்கள் அதீதமான முறையில் கொடுக்க முடியாம இருக்கும்போது இது மாதிரி தவறுகள் நடக்கும். அப்போ இந்த ஆதிபத்தியம்ங்கிறது வேறு, காரகத்துவம் வேறு. இப்ப காரகத்துவம் பார்த்தாச்சு. ஆதிபத்தியம்னா என்ன? இப்போ கும்ப லக்னத்திற்கு சந்திரன் 6ஆம் இடத்துக்கு உடையவர். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடம் தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், 10ஆம் இடம் தொழிற்ஸ்தானத்துக்கு உடையவர். அப்ப செவ்வாய் ஒருத்தருக்கு அஸ்தமனம் அடையுது அப்படின்னா கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு தைரியம் கெடும், முயற்சி கெடும், முன்னேற்ற கெடும், இளைய சகோதரரால் சங்கடம் ஏற்படும், செய்யக்கூடிய தொழில வாக்குவாதங்களும் சங்கடங்களும் வலிவேதனையும் உணருவாங்க. இப்போ புதன் ஒருத்தருக்கு கெட்டு போச்சு கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு. 1 2 3 4 5ஆம் வீட்டுக்குடையவர், 6 7 8ஆம் வீட்டுக்குடையவர், ஆயுளை தரக்கூடியவர் அவர் தான். அதே மாதிரி 5ஆம் இடம் குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர் அவர் தான். மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியவர் புதன் தான். புதனை பொறுத்தவரை கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கெட்டு போயிடுச்சு அப்படின்னா மன மகிழ்ச்சி, விருப்பம், ஆசை, அதிர்ஷ்டம், ஆயுள் இதெல்லாம் கெடுன்னு சொல்லப்பட்டிருக்கு. விதி விலக்குகள் நிறைய இருக்கு. இந்த புதனை குரு பார்வையில் இருக்கிறார் அல்லது சுக்கிரனோட இணைவுல ஒரு 10 டிகிரி தள்ளி சுக்கிரன் அஸ்தமனம் அடையாம இருக்கு அப்படின்னா கண்டிப்பா எந்த ரூபத்திலையும் பாதிப்பு கிடையாது. எந்த ஒரு விதிக்கும் விதி விலக்குகள் சொல்லப்பட்டிருக்கிறதுனால ஜோதிட சாஸ்திரத்தை தொட்டாவே பயந்துக்காதீங்க. எல்லா விதிக்கும் விதி விலக்கு, நூற்றுக்கணக்கான விதி விலக்கு சொல்லியிருப்பாங்க.